அனைவருக்கும் astrology temple ஜோதிடர் ravi rangaswamee அன்பு வணக்கம். ஜோதிடம் ஜாதகத்தில் நாமெல்லாம் தசாபுத்தி அந்தரம் சார்ந்து கணக்கீடு செய்யும் போது சூரிய தசைக்கு ஆறு வருடம் என்று கணக்கீடு செய்து அந்த ஆறு வருட காலகட்டம் நடைமுறையில் இருக்கும்போது ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் சூரிய பகவான் எத்தகைய யோக நிலையில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அந்த பலன்களை நடைமுறையில் அனுபவிப்போம். அந்த வகையில் அந்த கணக்கீடு சரியா என்பது பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரிஜினல் தசாபுத்தி அந்த அட்டவணையில் ஒரு வருடம் என்பது பன்னிரண்டு மாதங்கள், அதாவது முன்னூற்றி அறுபது நாட்களை கொண்டதாக மட்டுமே இருக்கிறது. இந்த விளக்கத்தை உங்களிடம் உள்ள பஞ்சாங்கத்தில் தசாபுத்தி அந்த அட்டவணையில் சரிபார்த்துக் கொள்ளலாம். உங்களிடம் பஞ்சாங்கம் இல்லை என்றால் உங்களுக்கு தெரிந்த ஜோதிடர்களிடத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்கங்களில் இந்த தசாபுத்தி அந்த அட்டவணையை சரிபார்த்து ஒரு வருடம் முன்னூற்றி அறுபது நாட்கள் தான் குறிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை நீங்களே சரிபார்த்துக் கொள்ளலாம். அந்த வகையில் ஒரு வருடம் முன்னூற்றி அறுபது நாட்கள் என்பதற்கும் தற்போதைய காலகட்டத்தில் ஒரு வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்களாக கணக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்களில் அந்த கால் நாளை ஒவ்வொரு வருடமும் பின்பற்ற முடியாமல் தொடர்ந்து மூன்று வருடங்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களாகவும் நான்காவது வருடத்தை லீஃப் வருடமாகவும் பாவித்து முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களாக கணக்கீடு செய்து வருகின்றனர். இந்த கணக்கீடு என்பது ஆங்கில காலண்டருக்கு மட்டுமல்ல, தமிழ் நாட்காட்டிக்கும் தமிழ் காலண்டருக்கும் தமிழ் பஞ்சாங்கங்களுக்கும் பொருந்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. தமிழ் மாதங்களிலும் இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் மற்றும் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதனால்தான் தமிழ் ஆண்டுகளில் சில மாதங்களுக்கு முப்பத்தி இரண்டு நாட்கள் கூட வருகிறது, சில மாதங்களுக்கு இருபத்தி ஒன்பது நாட்கள் கூட வருகிறது. இந்த தமிழ் மாதங்களில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை என்பது நிரந்தரமாக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ ஒரு மாதத்திற்கு முப்பத்தி இரண்டு நாட்கள், முப்பத்தொரு நாட்கள் வரும். வேறு சில மாதங்களுக்கு இருபத்தி ஒன்பது நாட்கள், முப்பது நாட்கள் வரும். ஆக ஒவ்வொரு ஆண்டும் இது நிரந்தரம் இல்லாமல், அதாவது மாதங்களில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை நிரந்தரம் இல்லாமல் வெவ்வேறு மாதங்களுக்கும் மாறி மாறி வரும். ஆனால் ஆங்கில காலண்டரில் மாதங்களுக்குரிய நாட்களின் எண்ணிக்கை நிரந்தரமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஆங்கில காலண்டரை பயன்படுத்தி நடப்பு தசாபுத்தி அந்தரத்தை கணக்கீடு செய்யும் போதும் அல்லது தமிழ் மாதங்களில் உள்ள நாட்களின் எண்ணிக்கையை பயன்படுத்தி கூட தசாபுத்தி அந்தரத்தை கணக்கீடு செய்யும் போதும் இதுவரை மிகப்பெரிய தவறு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தவறை சரி செய்து கொள்வதுதான் நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அந்த வகையில் உதாரணத்திற்கு சூரிய தசையை உங்களிடம் பார்வைக்காக வைக்கிறோம். உதாரண தேதியாகிய இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து சூரிய தசை ஆறு வருடத்தை கூட்டினால் கூட்டல் கணக்கு போல பொத்தாம் பொதுவாக இருபத்தி எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு என்றுதான் கைப்பட எழுதப்படுகிறது. கம்ப்யூட்டர் ஜாதகங்களிலும் பதிவாக வருகிறது. தவறான கணக்கீடாக அமைகிறது. ஏனெனில் தற்போதைய காலகட்டத்தில் ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள். கால் நாளை பயன்படுத்த முடியாது.
என்ற வகையில் சில ஆண்டுகள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களாகவும் லீஃப் ஆண்டு முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் கூட்டல் கணக்கு போல கூட்டி வந்த தேதி இருபத்தி எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு என்பது தவறான கணக்காகும். மிகச் சரியாக ஒரிஜினல் தசாபுத்தி அந்தர அட்டவணையில் கூறப்பட்டுள்ளபடி குறிப்பிடப்பட்டுள்ளபடி ஒரு மாதம் முப்பது நாட்கள், ஒரு வருடம் பன்னிரண்டு மாதங்கள், முன்னூற்றி அறுபது நாட்கள் கொண்டது ஒரு வருடம் என்ற அடிப்படையில் மிகச் சரியாக சூரிய தசை ஆறு வருடத்தை இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி பதினாறு தேதியிலிருந்து கூட்டினால் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு என சூரிய தசை முடியக்கூடிய தேதி வரும். இதுதான் மிகச் சரியான கணக்கீடாக அமைகிறது. இந்த மிகச் சரியான கணக்கீட்டை நமது astrology temple நிறுவனத்தின் மூலமாக புத்தம் புதிதாக முதன் முதலாக தயார் செய்து இந்த ஜோதிட ஜாதக சமுதாயத்திற்கும் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் சமர்ப்பிக்கிறோம், பகிர்ந்தளிக்கிறோம். அந்த வகையில் astrology temple நிறுவனம் பெருமை கொள்கிறது. இந்த மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்த அட்டவணையை astrology temple இணையதளத்திலிருந்து உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். கம்ப்யூட்டர் ஜாதகம் தயாரிப்பதற்கு பிறந்த தேதி, நேரம், ஊர் தேவைப்படுவது போல இந்த மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்த அட்டவணை தயார் செய்வதற்கு பிறந்த தேதி, நேரம் மற்றும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் அடிப்படையில் குறிக்கப்பட்டுள்ள தசாநாதனின் பெயர் மற்றும் அந்த தசா இருப்புகள், தசா இருப்பு என்பது வருடம், மாதம், நாள் என குறிக்கப்பட்டிருக்கும் அந்த தசாநாதன் மற்றும் தசா இருப்பு வருடம், மாதம், நாள் ஆகியவற்றை பதிவு செய்து உங்களுக்கு தேவையான மொழியில் இலவசமாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதனால் வரை நீங்கள் பயன்படுத்தி வந்த தவறான தசாபுத்தி அந்த அட்டவணையில் தேதி சார்ந்த வகையில் மட்டும்தான் அந்த கணக்கீடுகள் இருக்கும். astrology temple நிறுவனத்தின் மூலம் முதன் முதலாக தயார் செய்யப்பட்டுள்ள மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்த அட்டவணையில் நேரமும் குறிக்கப்பட்டிருக்கும். நேரம் என்பது மணி, நிமிடம், வினாடி கொண்டதாகும். நீங்கள் பிறந்த தேதி மற்றும் நேரத்தை அடிப்படையாக கொண்டு மிக துல்லியமான மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்த அட்டவணையை astrology temple இணையதளத்திலிருந்து இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொண்டு பயன்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்வது astrology temple ஜோதிடர் ravi rangaswamee. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய astrology temple YouTube சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.